அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மோகன் சாருடைய லைவ் டெஸ்ட் பிடிஎஃப், அதுக்கப்புறம் வினிதா மேடத்தோட லைவ் டெஸ்ட் பிடிஎஃப், அதுக்கப்புறம் ராஜி சாருடைய இயல் வைஸ் லைவ் டெஸ்ட் பிடிஎஃப், அதுக்கப்புறம் ராஜி சாருடைய இலக்கணம், ஓகேங்களா, ஒன்று டு எயிட் ஹண்ட்ரடு, இது எல்லாமே நான் கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி நம்ம வந்து வினிதா மேமோடதும் ராஜி சாரோட அந்த இயல் வைஸ், அதாவது ஸ்டாண்டர்ட் வைஸ் இருக்கக்கூடிய அந்த லைவ் டெஸ்ட்டோட பிடிஎஃப் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த வீடியோ பதிவில் ரிமைனிங் இருக்கக்கூடிய மோகன் சாருடைய ஜிகே லைவ் டெஸ்ட் பிடிஎஃப்பும், அதுக்கப்புறம் ராஜு சாருடைய அந்த தமிழ் இலக்கணம் ஒன்று டு எட்நூறு அதோட பிடிஎஃப் எல்லாமே இதுக்கு முன்னாடி பழசு கொடுத்தது ப்ளஸ் இப்போ புதுசாக கொடுக்க போகிறது, இது எல்லாமே ஒரே லிங்க்கில் நான் வந்து செட் பண்ணியிருக்கேன். ஸோ இது நீங்கள் எது எது வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிமோ பண்ணிக்கங்க. ஆல்ரெடி வினிதா மேடத்தோடதெல்லாம் இருக்குது. நான் அதுக்கு நான் ஹெட்டுக்கு வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்கேன், <clears throat> தனித்தனி ஃபோல்டராகவே க்ரியேட் பண்ணியிருக்கேன். கீழே கொடுத்துருக்கூடிய லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நான் டெலகிராமே அந்த லிங்க் நான் ஷேர் பண்ணுறேன். பேட்சுக்கு நான் அனுப்பிவிட்றேன், யூடியூப்லேயும் நான் அனுப்பிவிட்றேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த நாலு ஃபோல்டர் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் நீங்கள் பாருங்கள், ஃபஸ்ட் இது வந்து மோகன் சார் ஜிகே லைவ் டெஸ்ட் பிடிஎஃப்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மோகன் சாருடைய live test P D F question answer question answer எல்லாத்துலேயும் பாருங்கள் அந்த பாடத்தோட ஹெட்டிங்கே போட்டிருப்பாங்க. பாருங்கள், பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் கொஸ்டின், அதுக்கப்புறம் கீழே ஆன்சர் இருக்கும். அது மாதிரி எல்லா பாடத்துக்கும் இது வரைக்கும் வச்ச லைவ் டெஸ்ட்டோடது ஓவரால் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப் டு வந்து இந்த ஓப்பன் ஸ்டார் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இது வரக்கூடிய ஸ்டாருடைய இது எல்லாமே இந்த மந்த் எண்டில் நம்ம கொடுப்போம். அப்பயும் வந்து ரிமைனிங் இருக்கக்கூடிய டோட்டலாக வந்து ஒரு நாற்பது டு நாற்பத்தஞ்சு லெசன் ஜிகே லைவ் டெஸ்ட்டோட பிடிஎஃப் நம்ம கொடுத்துருவோம். இது மோகன் சாரோடது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வினிதா மேடத்தோடது வினிதா மேடத்தோடது ஆல்ரெடி நம்ம கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் உங்களுக்கு நான் திரும்பவும் வந்து இதில் நான் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், டே டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து இருக்கும், சாரி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து இருக்கும், அப் டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ வரைக்கும். ஓகேங்களா? டே டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி டூ வரைக்கும் நான் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ அந்த டே டுவெண்ட்டி ஃபைவ் என்ன லெசன், டே டுவெண்ட்டி சிக்ஸ் என்ன லெசன்ஸுங்கிறது நான் கடைசியாக பாருங்கள் ஸ்டார் லெசன்னு ஒரு ஃபோல்டர் ஒரு பிடிஎஃப் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா என்னென்ன லெசன் லிஸ்ட்டுங்கிறது தெரியும். டே டுவெண்ட்டி ஃபைவ்னா என்ன பாடத்தோட தலைப்பு, டுவெண்ட்டி சிக்ஸ்னா என்ன பாடத்தோட தலைப்புன்ட்டு வினிதா மேடத்தோடது இப்படி இருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராஜு சாருடைய இலக்கணம். இலக்கணம் வந்து பாருங்கள் ஒன்று to eight hundred question answer தனித்தனியாக இருக்கும். அந்த ஒன்று டு எயிட் ஹண்ட்ரட் வந்து நீங்கள் ஆன்சர் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எழுபத்தஞ்சிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அந்த ஒன்று டு அதாவது கொஸ்டின் ஒன்று டு எட்நூறு கரெக்டாக ஒரு ஃபோல்டரில் இருக்கும். ஒரே பிடிஎஃப்பில் ஒன்று டு எட்நூறு வரைக்கும் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? பட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆன்சர் ஏவா பியா சியா அப்படின்னு டிக் பண்ணியிருக்கிறதோ இல்லை மேலே வந்து டைப் பண்ணியிருக்கிறதோ உங்களுக்கு அந்த ஒன்று டு எயிட் ஹண்ட்ரடில் மொதல் எழுபத்தஞ்சு மட்டும் இருக்காது, எழுபத்தாறுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், எழுபத்தி ஆறுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ஆனால் அதுக்கு முன்னாடி ஒன்று டு எழுபத்தஞ்சு வரைக்கும் நான் தனியாக ஒரு பிடிஎஃப் நான் கொடுத்துருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இப்போ நான் ஒன்று to eight hundred answer click பண்ணுறேன். கிளிக் பண்ணால் எழுபத்தி ஆறுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. புரியுதுங்களா? ஸோ லோட் ஆகுது, எழுபத்தி ஆறுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஒன்று டு எழுபத்தஞ்சுக்கு ஆன்சர் என்ன சார் பண்ணுறதுனா அது தனி உங்களுக்கு பிடிஎஃபாகவே நான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், ஒன்று டு எழுபத்தஞ்சு ஆன்சர்னு கொடுத்துருப்பேன். மேலே டைப் பண்ணியிருப்பேன் ஆன்சர் பி ஆன்சர் சின்ட்டு அந்த நம்பருக்கு பக்கத்துலேயே நான் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அதேமாதிரி கொஸ்டின் தனியாக கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கொஸ்டின் தனியாக இருக்கும், கீழே வந்து பார்த்தோன்னா எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும். எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொஸ்டினில் தான் இருக்கும், ஆனால் ஆன்சர் ஏவா பிஏன்னு டிக் பண்ணியிருக்காது. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஓவரால் இவ்வளோ தான் தமிழ் தகுதி தேர்வில் நமக்கு சிலபஸ் வைஸ் இருக்கக்கூடிய கொஸ்டின் ரிப்பீட் ஆகாமல் யூனிக்காக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எட்நூறு கொஸ்டின். இந்த எட்நூறு கொஸ்டின் நல்லா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இலக்கணத்தில் நல்ல மார்க்கே நீங்கள் எடுக்கலாம். அது இல்லாமல் இயல் வைஸ் ராஜு சாருடைய இயல் wise live test sixth to ninth வரைக்கும் நம்ம நடந்த இயல் வைஸ் லைவ் டெஸ்ட் பிடிஎஃப் நான் கொடுத்துருக்கேன். கொஸ்டின் தனியாக ஆன்சர் தனியாக இது நம்ம ஆல்ரெடி நம்ம கொடுத்துட்டோம் முன்னாடியே, இருந்தாலும் திரும்பவும் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ டாப் மோஸ்ட் நம்ம ஜிகே லைவ் டெஸ்ட்டோட பிடிஎஃபும் ஓகேங்களா, ராஜு மோகன் சாருடைய லைவ் டெஸ்ட்டுங்கிறது எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் வந்து இருக்கிற மாதிரி கொடுப்போம். வினிதா மேடத்தோட லைவ் டெஸ்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஸ்டின்குள்ளேயே அவ்வளோ இன்ஃபர்மேஷன் வர மாதிரி டோட்டலாக ஒரு இருபது கேள்வி தான் எடுத்திருப்பாங்க. ஆனால் அந்த இருபது கேள்விக்குள்ளேயே எல்லா தகவலும் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒரு பாடத்துக்கு ரெண்டு லைவ் டெஸ்ட்டோட பிடிஎஃப் இருக்கும். ஒன்று மோகன் சாரோடது, இப்போ தமிழ்நாடு பொருளாதாரம்னா மோகன் சாரோடது இருக்கும், வினிதா மேடத்தும் இருக்கும். டெல்லி சுல்தாங்கன்னா மோகன் சாரது இருக்கும், வினிதா மேடத்தும் இருக்கும். அப்போ ஓவரால் ஃபுல்லாகவே நீங்கள் கவர் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ சரியாக பயன்படுத்திங்க. அது இல்லாமல் இந்த மந்த் எண்ட்லேயும் நம்ம இதுக்கப்புறம் நடக்கக்கூடியது நம்ம சேர்த்து பல்காக எல்லாமே மொத்தமாக கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நமக்கு அந்த ஐம்பது நாள் ரிவிஷன் ஸ்டடி பிளானில் ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணும் எல்லாமே நான் சொல்லுவேன். இப்போதைக்கு எல்லாம் டவுன்லோட் பண்ணி நீட்டாக வந்து வச்சுக்க. அந்த லிங்க் நான் வந்து அனுப்புகிறேன். இந்த லிங்க்கை நீங்கள் காப்பி பண்ணி டெலகிராம்லேயே அனுப்பிவிடுவேன். அந்த லிங்க்கை மட்டும் நீங்கள் காப்பி பண்ணி உங்கள் தெரிஞ்ச அப்பா நம்பருக்கோ ஹஸ்பண்ட் நம்பருக்கோ இது மாதிரி போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரியாக பயன்படுத்துகிறவங்க நான் சொல்கிறேன்ல, ஜிகேவாக இருக்கட்டும் தமிழாக இருக்கட்டும், நல்ல டாப் மோஸ்ட் மார்க் நீங்கள் எடுப்பீங்க. இது இல்லாமல் நம்ம வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரும் நம்ம வந்து தனியாக மோகன் சார் ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. அதுவும் வந்து நம்ம வந்து பின்னாடி கொடுப்போம். நம்ம லைவ் டெஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே நம்ம கொடுப்போம். அதுக்கப்புறம் அந்த ஐம்பது நாள் பிளானில் நிறைய ஐடியா பண்ணியிருக்கோம், அது எல்லாமே நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? நீங்கள் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுலேருந்து மேக்ஸாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு பிடிஎஃப் நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் நல்லபடியாக அதை யூட்டிலைஸ் பண்ணிட்டா போதுமானது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் கேட்ட பிடிஎஃப் எல்லாமே கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் இந்த மந்த் எண்டில் திரும்ப அதே மாதிரி ரிமைனிங் இருக்கக்கூடிய பாடங்கள் எல்லாத்துக்கும் நம்ம வந்து கொடுத்துடுவோம். பயன்படுத்திங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். இப்போ ராஜு சாருடைய தமிழ் இலக்கணம்லாம் வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்த் டு நைன்த்து வரைக்கும் அந்த ஒரு பாடத்துக்குள்ளேயே எல்லா கொஸ்டினும் வர மாதிரி கொடுத்தாச்சு. எங்கேயுமே மிஸ் ஆகாத மாதிரி எல்லாருமே அப்படி தான் எடுத்திருப்பாங்க. எந்த பாயிண்ட்டும் மிஸ் ஆகாத அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இருக்கிறது எல்லாமே கொஸ்டினாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ரீகால் பண்ணாலே பின்னாடி நம்ம எல்லா பாடத்தையும் ரீகால் பண்ண மாதிரி தான். ஓகேங்களா? அந்த ஐம்பது நாள் பிளானில் நமக்கு இந்த பிடிஎஃப் மெட்டீரியல் இதுக்கப்புறம் ரெடி பண்ண போகிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும். சக்ஸஸ் நம்ம இப்போ அந்த அதை முடிக்கிறதுக்கு இது ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு டாக்குமெண்ட்டாக பிடிஎஃபாக கண்டிப்பாக அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நிறைய ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஒன் பை ஒன்னாக கொடுக்குறோம், ஃபாலோ பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் சரியாக இதை வந்து பயன்படுத்திக்கணும், அதான் என்னுடைய ஆசை. ஏன்னா அதை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல மார்க் எடுப்பீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஒவ்வொரு கொஸ்டினும் பார்த்து பார்த்து எடுத்தது. ஓகேங்களா? அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்து பார்த்து எடுக்கிறது எல்லாமே சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஓகேங்களா? அதை நம்ம ஈஸியாக கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு ஈஸியாக தோணும், ஒரு சிலருக்கு அதோடைய உழைப்பு என்னங்கிறது தெரியும். ஓகேங்களா? ஏன்னா வினிதா மேடத்தோட ஆன்சர் ஆன்சருக்கு எக்ஸ்ப்ளனேஷனோடவே கொடுத்துருப்பாங்க. மோகன் சாரதும் இலக்கணம் ஆன்சருக்கு எக்ஸ்ப்ளனேஷனோடவே கொடுத்துருப்பாங்க.
அந்த எட்நூறு கொஷின்ஸுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை மாதமாக சார் உட்காந்து கொடுத்துருது. அது உட்காந்து பார்த்து பார்த்து புக்கில் எங்கேன்னு தேடி தேடி கண்டுபிடிச்சி வீடியோ கொடுத்துட்டே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் வீடியோவும் கொடுத்துருக்காங்க. மூணு மணி நேரம், நாலு மணி நேரம் லைவ், ரெண்டு மணி நேரம் லைவ், ஒரு மணி நேரம் லைவ்ன்ட்டு. ஓகேங்களா? ஸோ சரியாக பயன்படுத்திங்க, சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, Krishna. Thank you.